வணக்கம் நண்பர்களே. நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதி 100 பாடல்களையும் இன்று பதிவேற்றம் செய்து முடித்துவிட்டோம். இந்த அபிராமி அந்தாதியில் யார் யாருக்கு என்னென்ன பலனை வேண்டி அன்னையை நினைத்து தியானம் செய்ய வேண்டுமோ அவர்கள் அந்த பாடலை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் அதனுடைய பலனை அவர்கள் தானாகவே உணரலாம். அன்னையின் அருள் அவர்களுக்கு அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். ஆனால் இதை பாராயணம் செய்வதற்கு என்று சில வழிமுறைகள் இருக்கின்றன. தூய்மையாக குளித்து தூய உடை உடுத்தி அன்னையின் சந்நிதியில் அவர் படத்தை ஒன்றை, அபிராமி படத்தை ஒன்றை வைத்து விளக்கேற்றி முதலில் கள்ளவாரண பிள்ளையார் காப்பு என்கிற இந்த பாடலை சொல்ல வேண்டும். பாடல்: தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம்பாகத்து உமை மைந்தனே உலகு ஏழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இதற்கு பொருள், மார்பில் கொன்றை மாலையும் சண்பக மாலையும் முறையே அணியும் தில்லை திருநகரத்து எம்பெருமானுக்கும் அவருடைய ஒரு பாகம் அகலாத உமையம்மைக்கும் மைந்தனாய் விளங்கும் கள்ளமிகு பேரெழில் கள்ளவாரண பிள்ளையாரே, ஏழுலகம் பெற்ற பெருமை பெற்ற அபிராமி அம்பிகையை போற்றும் இந்த அந்தாதி என் மனத்தில் இடைவிடாது நிற்க வாழ்த்தி அருள வேண்டும் என்று விநாயகரை வேண்டிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு செயலையும் நாம் செய்யும் முன் விநாயகர் பூஜை செய்வது நம்முடைய மரபு. அதனால் இதில் எந்த பாடலை நாம் பாராயணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதை பாராயணம் செய்வதற்கு முன்னாடி இந்த கள்ளவாரண பிள்ளையார் காப்பு என்ற பாடலை கட்டாயம் சொல்ல வேண்டும். பிறகு ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
என்ற இந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும். இதற்கு பொருள், அபிராமவல்லி எங்கள் தாய், எல்லா அண்டங்களையும் பெற்றெடுத்தவள், மாதுளம்பூ போலும் நிறமுடையவள், உலகமெல்லாம் காப்பவள், அழகிய கைகளில் பஞ்ச பானங்களையும் பாசத்தையும் அங்குசத்தையும் கரும்பு வில்லையும் வைத்திருப்பவள், மூன்று கண்களை உடையவள். அந்த அம்பிகையை தொழுபவர்க்கு ஒரு தீங்கும் உண்டாகாது என்கிற இந்த பாடலை பாட வேண்டும். இதன் பின்னே நாம் எந்த கருத்தை எந்த வேலையை உத்தேசித்து அம்பிகையை வேண்டுகிறோமோ அந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும். இதுதான் இந்த பாடலை பாராயணம் செய்யும் முறை. இதன் முறைப்படி எல்லோரும் பாராயணம் செய்து அம்பிகையை தியானித்து அம்பிகையின் பரிபூர்ண அனுகிரக கடாட்சத்தை பெற்று எல்லா இன்பங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ அந்த திருக்கடையூர் அன்னை அபிராமியை நான் பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.